எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நாம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல புதுசா ஒரு கதை பார்க்கலாம். நாம இன்னிலிருந்து பார்க்க போற கதையினுடைய பெயர் நிஜத்தின் இருள். அந்த தெருவே ரொம்ப பரபரப்பா இருக்குது. கூட்டம் கூட்டமா அந்த தெருவுக்கு பக்கத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த தெருவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் ஒரு வீட்டுக்கு முன்னாடி நின்னு என்னமோ பேசிக்கிட்டுமே அந்த வீட்டுக்கு பக்கத்துல நின்னு ஏதேதோ செய்ய காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னாடி போலீஸ்ல இருந்து வந்து அந்த வீட்டோட கதவை உடைக்கிறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க. சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர், கூட வந்திருக்கக்கூடிய கான்ஸ்டபிள்ஸ் எல்லாரும் நின்னுட்டு இருக்க கதவை உடைக்கிறதுக்கு தயாராகிறாங்க. அதே நேரத்துல திரும்பி பார்த்த எஸ்ஐ, யாருப்பா யாரு முதல்ல பார்த்தது? எல்லாரோட மூக்குலயும் அந்த வீட்டுக்கு பக்கத்துல நிக்கிறவங்க கையில கர்ச்சீஃப் இருந்துச்சு. மூக்க மூடுனதோட அந்த கர்ச்சீஃபை வச்சுக்கிட்டு எல்லாரும் நின்றுட்டு இருந்தாங்க. சார், நான் தான் சார். எதுக்குப்பா இந்த பக்கம் வந்தேன்? சார், அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் எங்க டியூஷன் படிக்கிறாங்க சார். வழக்கமா என் டியூஷனுக்கு பசங்க யாராவது வரல அப்படின்னா நான் உடனே ஃபோன் பண்ணி கேட்டுருவேன் சார். அதே மாதிரி தான் முந்தானேத்து ஃபோன் பண்ணினேன், வீட்டுல யாருமே எடுக்கல. அதுக்கப்புறம் மறுபடியுமே நேத்துக்கு கால் பண்ணேன் சார், டியூஷனுக்கு வரல அப்படின்ட்டு. அப்பையும் ஃபோன் எடுக்கல. அதனாலதான் இன்னைக்கு காலையில இந்த பக்கமா போக வேண்டிய வேலை இருந்துச்சு. எதிர்ச்சியா வீட்டுக்கு பக்கத்துல வந்தேன், எதுவும் பெருசா தெரியல. சரி அந்த பக்கமா போய் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த ஜன்னல் வழியா நாத்து அடிச்சிச்சு சார். அதனாலதான் இன்ஃபார்ம் பண்ணேன் சார். டியூஷன் வாத்தியார் மூர்த்தி இப்படி சொன்ன உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாரும் எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே வாட வரலையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல யாருமே அந்த பக்கமா போய் பார்க்கல அப்படிங்கறதான் உண்மை. கதவு ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா உடைக்கப்படுது. உடைச்சதுக்கு அப்புறமா கூட்டம் எல்லாம் தள்ளி தள்ளி இருக்க இப்ப கொஞ்சம் நெருக்கமா வர ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்குள்ள என்ன இருக்குது, ஏது இருக்குது, ஏன் யாருமே வெளியில வரல அப்படிங்கிற பரபரப்புல அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அந்த வீட்டுக்குள்ள எட்டி பார்க்க ஏற்கனவே நாத்த லைட்டா வந்துட்டு இருக்க இவங்க மறுபடியும் கர்ச்சீஃபை நல்லா மூக்குல வச்சுக்கிட்டு உள்ள என்டர் ஆகுறாங்க. ஏற்கனவே கதவு ஒண்ணு உடைக்க அதுல இருந்து வந்த லைட்டான ஸ்மெல்லை விட இப்ப நல்ல ஸ்மெல்லு. கண்டிப்பா இது பிணத்தோட ஸ்மெல் தானே அவங்களுக்கு நல்லாவே தெரியும். உள்ளுக்குள்ள யாரையும் அலோவ் பண்ணாம எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், ஒரே ஒரு கான்ஸ்டபிள் மட்டும் உள்ள போறாங்க. வெளியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் கயிறை கட்டி அந்த இடத்துல ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு சொல்லிட்டு உடனே இமிடியட்டா அடிச்சிடுறாங்க. ஏற்கனவே ஃபாரன்சிங் ஆஃபீஸர்ஸ்க்குமே ஜிஹெச்சுக்கும் இன்ஃபார்ம் பண்ண அவங்களும் தங்களோட வேலை செய்யறதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உள்ள போன இன்ஸ்பெக்டர் மெல்ல மெல்ல அந்த இடத்துக்கு போறாரு. ஸ்மெல் எந்த பக்கம் வருது அப்படின்னு சொல்லி பார்க்க பெட்ரூம்ல இருந்தா வருது. அப்பவே தெரிஞ்சிருச்சு பெட்ரூம்ல ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படின்னு. பெட்ரூம் கதவை லைட்டா அப்படியே திறந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு திறந்து பார்த்தவங்களுக்கு கண்ணெல்லாம் பெருத்த ஆச்சரியம். அது மட்டும் இல்ல, அவங்களுடைய பயம் கூட உச்சத்துக்கு போயிருச்சு. ஆமா, ரெண்டு பிணம், கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டுல இருந்து பதினாலு வயசு மதிப்பு தக்கக்கூடிய ஒரு பையன், பதினாறுல இருந்து பதினஞ்சு வயசு மதிப்பு தக்கக்கூடிய பொண்ணு, ரெண்டு பேரோட கழுத்தும் நரிக்கப்பட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்துல கிடக்குறாங்க.
அந்த படுத்திருந்த பெட்டுக்கு மேல கால் ஒண்ணு தொங்கிட்டு இருக்க, அந்த கால் மூலமா மேல அண்ணாந்து பார்த்தா ஒரு அம்மா நாக்கெல்லாம் வெளியில தள்ளி கண்ணு பிதுங்கி வாயிலிருந்து எச்ச வந்து இறந்து கிடக்குறாங்க. ஆனா என்னன்னா இவங்க மூணு பேர்த்தினுடைய டெட் பாடியும் நல்லா அழுகி நாத்து எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. உடம்பெல்லாம் காத்துல உப்பி போய் அவங்களோட ஒரிஜினல் அடையாளமே சுத்தமா தெரியாம போயிடுச்சு. அந்த ரூமுக்குள்ள இருக்கக்கூடிய வாடை அப்படியே குடலை பிடுங்குற மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு என்னையா அது, அந்த அம்மாவை இறக்குங்கய்யா. யாருமே மேலே ஏறி இறக்குறதுக்கு சுத்தமா தைரியம் இல்லை. சார் எதுக்கும் ஒருக்கோ ஃபாரன்சிக் பார்த்துட்டு சார், அதுக்கப்புறம் நம்ம கை வைக்கலாமே. ஆமா அதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரன்சிக் ஆஃபீஸர்ஸ் ரெண்டு பேர்த்த மட்டும் உள்ள அலோவ் பண்றாங்க. அவங்களும் வந்து பார்த்துட்டு பெரிய அதிர்ச்சியில் தான் இருக்காங்க. உள்ள போனவங்க அங்க இருக்கக்கூடிய சுத்தி இருக்கிற இடத்த எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு அப்புறமா ஃபாரன்சிக் ஆஃபீஸர் முரளி இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து, சார் டூ டேஸ் இறந்தாயிடுச்சு சார், ரெண்டு நாளான டெட் பாடிங்கிற ஸ்மெல்லு அதோட இதெல்லாம் பார்க்கும் பொழுது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க சார். இந்த ரூம் முழுக்க நாங்கள் செக் பண்ணிட்டு இருக்கிறோம், தடயம் அப்படின்னு இப்போ எதுவுமே கிடைக்கல. ஆனால் இந்த டெட் பாடிஸ் மேலே இருக்கக்கூடிய கைரேகை, அந்த அம்மாவோட இருக்கக்கூடிய கைரேகை, கயித்துல இருக்கக்கூடிய கைரேகை, இதெல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கணும் சார். கழுத்து அறுத்துட்டு செத்துருக்காங்க, இல்லை கழுத்து அறுத்து சாகடிச்சிருக்காங்க. ஆனால் அது எதில் கழுத்து அறுத்தாங்க என்னன்னு சுத்தமாக தெரியல. ஆனால் அழுத்திருக்கக்கூடிய ஆழம் அதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அது ஏதாவது திடீர்னு கையில கிடைச்ச ஒரு பொருளா இருக்கலாம், ப்ராப்பரான பொருளா தெரியல. ஒரு அருவாமனையோ கத்தியோ அருவாளோ அந்த மாதிரி தெரியல. ஏதோ ஒரு இரும்பு கம்பினால இல்ல இரும்புல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருள்னாலதான் கழுத்து அறுத்துருக்குறாங்க. நாங்க கம்ப்ளீட்டா செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றோம் சார். ஃபுல்லாவே செக் பண்ணிட்டு இன்ஃபர்மேஷன் கொடுங்க சார். இல்ல சார், கிரிட்டிக்கலா இருந்துச்சு, கேஸை பத்தி எதுவுமே கண்டுபிடிக்கிற அளவுக்கு எனக்கு இப்போ ஐடியா இல்லை, அதனால தான் கிடைச்ச வரைக்கும் நான் சொல்லிட்டேன். நாங்க ஃபுல்லா என்னன்னு செக் பண்ணிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றோம். முரளி சொல்லிட்டு மறுபடியும் போக அவங்க தங்களுடைய வேலைகளை ஆரம்பிக்கிறாங்க. கைரேகை, கைத்துல இருந்த கைரேகை, அங்க இருக்கக்கூடிய பீரோ, உள்ள இருக்கக்கூடிய பொருட்கள், அதுல ஏதாவது ரத்தங்கள் பட்டிருக்குதான்னு சொல்லி எல்லாமே கம்ப்ளீட்டா செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிட்டே இருக்குது. ஃபாரன்சிக் ஆஃபீஸர்ஸ் கம்ப்ளீட்டா செக் பண்ணி ரிப்போர்ட் எடுத்து ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறமா ஜிஹெச்ல இருந்து வந்தவங்க மூலமா போஸ்ட்மார்ட்டத்துக்காக அந்த மூணு டெட் பாடி எடுத்துட்டு போறாங்க. டெட் பாடி எடுத்துட்டு போகும் பொழுது அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட குரல்கள் எல்லாம், ஐயோ சாந்தி, இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டியே சாந்தி, நீயும் உன் பிள்ளைகளும் இப்படி ஒரு முடிவெடுப்பீங்கன்னு நினைச்சு கூட பாக்கலையே, என்ன பிரச்சனையா இருந்தாலும் வாழ்ந்துருந்துருக்கலாம், போயும் போய் இதுக்காக சூசைட் பண்ணிக்கிட்டே சாந்திங்கிற மாதிரி கேட்க டக்குன்னு இன்ஸ்பெக்டர் திரும்பி பாக்குறாரு. இன்ஸ்பெக்டர் திரும்பி பார்க்க அங்க புலம்பிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே சாந்தியும் அவங்க பசங்களோட டெட் பாடி எடுத்துட்டு போறதான் பாக்குறாங்க. இன்ஸ்பெக்டர் பக்கத்துல ஒருத்தர்ட்ட போய் நின்னு, என்ன எல்லாரும் இந்த பிரச்சனைக்காக சூசைட் பண்ணிட்டேன், இந்த பிரச்சனைக்காக சூசைட் பண்ணிட்டேன்னு சொல்றீங்களே, அப்படி என்ன பிரச்சனை? ஒரு ஜென்ஸ் கிட்ட கேட்க அவரோட ஒய்ஃப் பக்கத்துல வந்து, ஆமா சார், சாந்தி வீட்டுல பயங்கரமான கடன் பிரச்சனை, ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆயிடுச்சுன்னா கடங்கார வீட்டு வாசல் வரைக்கும் வந்து நின்றுட்டு பயங்கரமா கத்துவான். இந்த கடைக்காரனுக்கு அடைக்கிறதுக்காக அங்க பத்து வட்டி, இந்த கடன்காரனுக்கு அடைக்காக அங்க பன்னெண்டு வட்டின்னு தான் தலையில நிறைய கடனை போட்டுக்கிட்டான். என்ன பண்றது சார், ரெண்டு பிள்ளைகளை படிக்க வைக்கணும், குடும்பத்தை நடத்தணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், இப்படி எக்கச்சக்கமான பிரச்சனை இருந்துச்சு. கடங்காரங்க தொல்லை தாங்காம இப்படி பண்ணிக்கிட்டான்னு நான் நினைக்கிறேன் சார். அவங்க ஹஸ்பண்டு அவரு வெளியில வேலை செய்யறாரு சார். எங்க? மகாராஷ்டிரா சார். எத்தனை நாளைக்கு ஒருக்கா வருவாரு? அவரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா மூணு மாசத்துக்கு ஒருக்கா தான் சார் வருவாரு. இப்ப ரீசெண்டா எப்போ வந்தாரு சார்? இப்போ ரீசெண்டானா அது ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி இருக்கு சார். அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை? ஐயோ இல்லை சார், ரெண்டு மூணு மாசத்துக்கு ஒருக்கா வந்தாலுமே அவர் பிள்ளைகளை நல்லா தான் சார் பாத்துக்குவாரு, பொண்டாட்டிட்டு பாசமா தான் இருப்பாரு, நிறைய வாங்கிட்டு வருவாரு சார். அவங்களுக்குள்ளையெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை சார், கடன் தான் சார். மகாராஷ்டிரால வேலை செய்யறாரு, நல்லா தானே சம்பாதிப்பாரு. இல்லை சார், அவர் இங்க எங்கேயுமே கட்டுப்படி ஆகலைங்கிறக்காதான் ஒரு சாதாரண வேலைக்கு மகாராஷ்டிரா வரைக்கும் போயிருக்கிறாரு. அப்படி ஒன்றும் படிக்கல சார். அவரு வேலையிலேருந்து வர சம்பளமெல்லாம் கடனை கட்டுறதுக்கே சரியா போயிடும். நிறைய பேத்துக்கிட்ட வாங்கியிருந்தாங்க சார், இப்போ ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு. இப்படின்னு என்கொயரியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தெரிய ஆரம்பிக்குது. ஆனா சுத்தி முத்தி யார்கிட்ட கேட்டாலுமே சாந்தியும் அவங்களுடைய கணவர் சேகரும் கடன் தொல்லையினால் இருந்தாங்கன்னு பசங்களை படிக்க வைக்க கூட முடியாம இருந்துச்சு. பசங்க முதல்ல மெட்ரிகுலேஷன்ல படிச்சுட்டு இருந்தாங்க. இங்கிலீஷ் மீடியம் போயிட்டு இருந்த பசங்களை கடன் தொல்லையினால தமிழ் மீடியம் சேர்த்தி கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தாட்டினாங்க. இருக்கக்கூடிய செலவுகள் எல்லாம் குறைச்சிக்கிட்டாங்க. அவங்க வீட்டுல ஒரு பைக்கு ஒரு எக்ஸல் நின்றுட்டு இருந்துச்சு. அவங்க வீட்டுக்கார் மகாராஷ்டிரால போர்வெலுக்கு ஏதோ சும்மா அசிஸ்டன்ட் வேலைக்கு போனதுனால அவருக்கு தேவையில்லைன்ட்டு அந்த பைக்கை கூட வித்துட்டு எக்ஸல்ல போயிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல அந்த குடும்பம் கடன் தொல்லையினால ரொம்ப மூழ்கி இருந்ததாகவும் எல்லா ஞாயிற்றுக்கிழமை காலையிலயுமே கந்து வட்டிக்காரங்க வந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி நின்னு பிரச்சனை பண்ணதாகவும் தான் தகவல் கிடைச்சிச்சு. சோ இதை வச்சு பார்க்கும் பொழுது இவங்க அந்த தொல்லையினால சூசைட் பண்ணிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிதானே அப்படிங்கிற கேள்வி வர உடனே டக்குன்னு போனை கொண்டாந்துகிட்டு கான்ஸ்டபிள் இன்ஸ்பெக்டர் பக்கத்துல வராரு. சார், அவங்க வீட்டுக்கார் லைன்ல இருக்காரு. போனை வாங்கி இன்ஸ்பெக்டர் காதுல வைக்கிறதுக்கு முன்னாடியே சத்தத்தோட அழுகுரல் வந்துட்டு இருக்க, சார் என்ன சார் ஆச்சு என் பொண்டாட்டிக்கு பிள்ளைகளுக்குமா? ஐயோ கடவுளே, நான் வந்து ஒன்றரை மாசத்துக்கு மேலாச்சே, இவன் நேத்து கூட எனக்கு ஃபோன் பண்ணுவான்னு பார்த்தா பண்ணலையே, முந்தா நேத்துக்கு பேசினவ தானே, அதுக்கப்புறம் பேசவே இல்லையே, என்ன பண்ணான்னு தெரியலையே சார், என்ன சார் ஆச்சு, நான் கிளம்பி வரட்டுமா சார்? பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க சேகர். நீங்க லாஸ்டா உங்க ஒய்ஃப்க்கு எப்ப கால் பண்ணீங்க? முந்தா நேத்து காலையில ஃபோன் பண்ணினேன் சார். முந்தா நேத்து காலையில நல்லா தான் சார் பேசுனா, ஞாயிற்றுக்கிழமை வரப்போகுது, கந்து வட்டிக்கு பணம் கொடுக்கணும், பணம் ஏதாவது பண்ணுன்னு சொன்னா சார், நானும் அனுப்புறேன்னு சொன்னேனே, அரிசி மூட்டை இல்லைன்னு சொன்னா வாங்கி போடுறேன்னு சொன்னனே சார், என்ன ஆச்சுனே தெரியலையே சார். சேகர், இப்ப நீங்க அங்கிருந்துட்டு நம்மளால எதுவுமே பேச முடியாது, உடனே லீவ் சொல்லிட்டு வாங்க சார். இவனுங்க லீவ் வேற கொடுக்க மாட்டானுங்க சார், கான்ட்ராக்ட்ல கூட்டிட்டு வந்திருக்கிறானுங்க சார், மூணு மாசத்துக்கு ஒருக்கா தான் சார் விடுவாங்க. குடும்பம் இப்படி ஆயிடுச்சு, இதுக்கு ஏதாவது லெட்டர் கொடுக்கணும்னா சொல்லுங்க, நாங்க கொடுக்குறோம். நீங்க இமீடியட்டா கிளம்பி வந்தா மட்டும்தான் போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி இந்த டெட் பாடி எங்க ஹேண்ட் ஓவர் பண்றதுன்னு சொல்ல முடியும். நீங்க வராம எதுவுமே பண்ண முடியாது சார். வர சார். போன்ல அழுகக்கூடிய சேகரோடைய குரலுக்கு அப்புறமா அதை கட் பண்ணிட்டு எஸ்ஐ கூப்பிட்ட இன்ஸ்பெக்டர், சேகரோட டீட்டெயில் கலெக்ட் பண்ணுங்க. எப்படி போனாரு, எது வழியா போனாரு, எப்போ போனாரு, நிஜமாலுமே ஒன்றரை மாசம் அங்கதான் இருந்தாரா, எந்த விதமான விஷயம் அவர் இங்க வரவே இல்லையா, தமிழ்நாட்டுக்குள்ள அவர் எப்போ மறுபடியும் என்ட்ரு ஆனாரு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலை கனெக்ட் பண்ணுங்க. ஏன்னா இதில் நம்ம எல்லாத்தையும் சந்தேகப்பட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அவர் மகாராஷ்டிராவில் இருக்கிறாரு, கான்டாக்ட்ல இருக்காரு, அங்கிருந்து விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தா கூட நம்ம அவரை செக் பண்ணுறது நல்லது. அவருடைய மொபைல், அவங்க ஒய்ஃபோட மொபைல், அவங்களுக்கு யார் incoming call, out going call போச்சு, அதே மாதிரி அவருடைய ப்ரெசன்ஸ் அண்ட் ஆப்சன்ஸ் அங்கே எப்படி இருந்துச்சு, எல்லா டேட்லையும் கலெக்ட் பண்ணுங்க. சரி சார், பண்ணிடுறேன். எஸ்ஐ சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறமா இன்ஸ்பெக்டர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ நிஜமாலுமே இவங்க தற்கொலை தான் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கிடைச்சிருக்கக்கூடிய தகவல், அவங்க கணவர் சொல்லக்கூடியது, இங்க இருக்கக்கூடிய என்கொயரி டீட்டெயில்ஸு, அவங்க இருக்கக்கூடிய நிலைமை, ஃபாரன்சிக் ரிப்போர்ட், இதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த அம்மா ரெண்டு குழந்தைகளோட கழுத்தை அறுத்து கொன்னுட்டு தான் சூசைட் பண்ணியிருக்கணும். ஆனால் ஒரு பெத்த அம்மா குழந்தைகளை கழுத்தறுத்து கொள்கிற அளவுக்கு சான்சஸ் இருக்குமா என்னன்னு தெரியல. ஒருவேளை கடன் தொல்லை இல்லை நெருக்கடி, இது ஏதாவது அவங்களை இந்த மாதிரி தூண்டி இருக்குமா? மேபி தூண்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கேஸ் ஒருவேளை தற்கொலையாக இருந்துச்சு அப்படின்னா ப்ராப்ளம் எதுவும் இல்லை. ஏன்னா இது தற்கொலை தான், கடன்னால தான். அப்போது அந்த மாதிரி தள்ளப்பட்டவங்க மேலே மட்டும் ஏதாவது ஆக்ஷன் எடுத்தால் போதும். அவருடைய கணவன் வந்தாங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு டெட் பாடி கொடுத்துட்டு இதுக்கு காரணமாக இருந்தவங்களை அரெஸ்ட் பண்ணால் வேலை முடிஞ்சிருச்சு. சுற்றி இருக்கிறவங்க கண்டிப்பாக இதுக்கு காரணமானவங்க யார் அப்படின்னு சுட்டி காட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரிப்போர்ட் ஒருவேளை தப்பாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கேஸ் ஒரு கிரிட்டிக்கலான சூழ்நிலைக்கு போக வேண்டிய சான்சஸ் இருக்குது அப்படின்னு இன்ஸ்பெக்டர் தனக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்கிற அதே நிமிஷம் உள்ள இருந்து சத்தம் கேட்குது. உள்ள போய் பார்க்கும் பொழுது ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டர் கொடுக்க வேண்டிய முரளி இன்ஸ்பெக்டர் கூப்பிடவே அவர் அந்த ரூமுக்கு போறாரு. தம் கர்ச்சீஃப் எடுத்து மூக்க வச்சுக்கிட்டு உள்ள போனவர் முரளியை பார்த்து, சொல்லுங்க முரளி. சார் இதை பாருங்க. முரளி தான் கையில கிளவுஸ் போட்டுக்கிட்டு ஒரு பொருளை கையில வச்சுட்டு இருக்கிறாரு. பாக்கறதுக்கு நீளமான பொருள், ஏதோ ஒரு இரும்பு டேபிளினுடைய ஒரு காலில் பாதி பகுதி, அதுல கூர்மையான பகுதி. அந்த கூர்மையான பகுதியில நல்லா ரத்தம் வடிஞ்சு கிடக்குது, வடிஞ்சு ஆறி கிடக்குது. அது நல்லா உறைஞ்சு போய் கிடக்கிறது நல்லாவே தெரியுது. அந்த கையில இருக்கக்கூடிய ரெண்டு பக்கங்களையும் கைரேகை பதிஞ்சிருக்குது. இதை பார்த்த உடனே, சொல்லுங்க முரளி, என்ன விஷயம்? சார், இந்த பொருளால தான் இந்த ரெண்டு பேர்த்தினுடைய கழுத்தறுத்து கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ரத்தம் உறைஞ்சு போனது, அதில் இருக்கக்கூடிய ரெண்டு ரத்தத்தோட சாம்பிள்ஸ் நாங்கள் எடுத்துக்கிட்டோம், செக் பண்ணி பார்க்குறோம். அதனுடைய ரெண்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கைரேகை இந்த அம்மாவோட கைரேகைக்கு ஒத்து வருதான்னு நாங்கள் செக் பண்ணி பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த அம்மா இந்த ரெண்டு பசங்களுடைய கழுத்தையுமே இந்த பொருள்னால அழுத்தி கொன்னுட்டு தானும் சூசைட் பண்ணியிருக்காங்க. அதுதான் இப்போ இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை, இங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு, இவங்களுடைய கண்டிஷன்ஸை பார்க்கும் பொழுது எங்களுடைய அப்சர்வேஷன்ஸ். ஸோ மேபி இந்த கேஸ் சூசைடாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொன்ன முரளியை பார்த்துட்டு நிற்கிறாரு இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன்.
இந்த கதையில வரக்கூடிய நிகழ்வு, கதாபாத்திரம், பெயர் எல்லாமே முழுக்க முழுக்க கற்பனையானது. இந்த கதை, பெயர், நிகழ்வு எதுவுமே யாரையுமே குறிப்பிட்டு சொல்லப்பட்டது கிடையாது. இந்த கதை நிஜத்தின் இருள் ஒரு பொழுதுபோக்குக்காக எழுதப்பட்ட கற்பனையான கதைதான். யாரையும் எதற்காகவும் சுட்டிக்காட்டியோ இல்ல வேறு எதுக்காகவோ சொல்லப்பட்ட கதை கிடையாது. இந்த கதை நூறு சதவீதம் கற்பனையான கதையாகும்.